Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விரத நாள் அப்படின்னா அது வந்து வரலட்சுமி நோன்பு தாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் 2024 மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைத்து வழிபடுவதற்கான நேரமும் பூஜை செய்யும் முறையும் பற்றி தாங்க நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். மகாலட்சுமி நம்ம ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருளி நாம் செய்கிற பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாள் தாங்க வரலட்சுமி விரத நாள். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவரோட நலனுக்காகவும் குடும்பத்தோட சுபிக்ஷத்துக்காகவும் விரதம் இருந்து தாலி சரடு மாற்றிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்து வழிபடுறது வழக்கங்க. திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் வந்து வேண்டிப்பாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆடி வெள்ளியோட இணைந்தே வருதுங்க. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும், வரலட்சுமி விரதம் பூஜை முறைகள் என்ன அப்படின்றத இங்கே தெளிவாக பார்த்துக்கலாங்க. இந்த முறையில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் வரலட்சுமி விரதத்துக்குள்ள நம்மளுடைய குடும்பத்தோட செல்வ நிலை அப்படின்றது ஒரு படி உயர்ந்திருக்குங்க. இது நிறைய பேர் கண்ட ஒரு அனுபவபூர்வமான உண்மைங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது மகாலட்சுமி வீட்டுக்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய நாளுங்க. வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டினையும் யார் வேணுமானாலும் கடைபிடிக்கலாங்க. அம்மா வீடு, கணவர் வீடு ரெண்டு பக்கத்திலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிற வழக்கம் இருக்கிறவங்களும், இப்பதான் புதுசா வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாட்டினை செய்யலாங்க. அதே போல முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்கணும் அப்படின்ற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. சாப்பாடு சாப்பிட்டும், எளிமையான சாப்பாடு சாப்பிட்டும் வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை நம்ம மேற்கொள்ளலாங்க. வரலட்சுமி விரத வழிபாட்டினை ரெண்டு முறையாக கடைபிடிக்கலாங்க. ஒன்று வந்து படம் வச்சு வழிபடுறது, இன்னொன்று வந்து கலசம் வச்சு வழிபடுறது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வச்சு வழிபடலாம். தொடர்ந்து வருகிற அனைத்து வருடங்களுமே வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க கலசம் வச்சு வழிபடலாங்க. முதல் முறையா வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க படம் வச்சு வழிபடலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதங்க. மகாலட்சுமியை வியாழக்கிழமையை அழைச்சி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை வந்து புனர் பூஜை செய்து வழிபடலாம். அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமை காலையிலேயே மகாலட்சுமி தாயாரை அழைத்து அன்னைக்கே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை வந்து புனர் பூஜை செய்தும் வழிபடலாங்க. படம் மட்டும் வச்சு வழிபடுறவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டா போதுங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாசத்தோட கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்தே வரும் நாள்ல வருதுங்க.
அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளா வர்றது இன்னுமே விசேஷமான பலனை தருங்க. அது மட்டும் இல்லைங்க, சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்துடனும் அதோட மட்டும் இல்லாம பூராடம் நட்சத்திரத்துடனும் இணைந்து வருதுங்க. பூராட நட்சத்திரம் அப்படின்றது பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரங்க. இதனால எல்லா விதமான தெய்வங்களோட அருளையும் பெறுவதற்கு ஏற்ற அற்புதமான நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு அமையுதுங்க. மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிற நல்ல நேரம். இப்ப வியாழக்கிழமை அழைக்க போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நேரம் நல்லா இருக்குங்க. இல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தான் நீங்க வீட்டுக்கு அழைக்க போறீங்க அப்படின்னா காலையில 6 மணி முதல் 7:20 வரைக்குமே நல்ல நேரமா அமைஞ்சிருக்குங்க. வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நேரம் வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை 9 முதல் 10:20 வரை, மாலை 6 மணிக்கு மேல எப்ப வேணாலும் செஞ்சுக்கலாங்க. கடைசியா புனர் பூஜை செய்வதற்கான நேரம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:35 முதல் 8:55 வரைக்கும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் காலை 10:35 முதல் 12 மணி வரைக்கும் புனர் பூஜை செய்வதற்கான நேரம் நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை செய்ய போறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 7:45 இருந்து 8:45 வரைக்கும், அதுக்கப்புறம் காலை 10:45 இருந்து 11:45 மணி வரைக்கும் புனர் பூஜை செய்வதற்கான நேரம் நமக்கு சரியாக அமைஞ்சிருக்குங்க. இப்ப கலசம் தயாரிக்கிற முறை, படம் வச்சு வழிபடுறவங்க மகாலட்சுமியோட படத்தை நல்லா அலங்கரிச்சு அழகா பூக்கள்லாம் போட்டு வீட்டு வாசலுக்கு எடுத்துட்டு போயிட்டு மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வழிபடலாம். கலசம் வச்சு வழிபடுறவங்க எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் அப்படின்னு எதனால ஆன கலசத்தையும் பயன்படுத்தலாங்க. அதுக்கு வந்து மஞ்சள் நூல் சுத்தி முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். அதற்கு பிறகு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோலை, கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. ஒரு தேங்காயை மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி எடுத்து அந்த கலசத்தோட வாய்ப்பகுதியில மாவிலையோட சேர்த்து வைக்கணுங்க. அம்பாலோட முகம் வச்சிருக்கிறவங்க அந்த தேங்காயோட சேர்த்து வைக்கலாம். ஒரு சிலர் வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. புடவெல்லாம் கட்டி அவங்களுக்கு நகையெல்லாம் போட்டு ஜடெல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தா அழகா அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இல்லை அந்த மாதிரி எதுவும் செய்யற பழக்கம் இல்லைன்றவங்க ஒரு தேங்காய் ஃபுல்லா மஞ்சள் பூசி நடுவில் ஒரு பொட்டு வச்சு நீங்க வந்து அந்த மாவிலைக்கு நடுவில் வச்சுட்டும் வழிபடலாங்க. அம்பாலாக அலங்கரித்த கலசத்தை வாசலுக்கு எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல மூத்த சுமங்கலி பெண்கள் யாராவது இருந்தா அவங்க ஆரத்தி காமிச்சு அம்பால சந்தோஷமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு மணப்பலகையில வைக்கலாங்க. மா கோலமிட்டு மணப்பலகை இல்லை அப்படின்னா ஒரு தாம்பூலம் அல்லது வாழை இலையில அரிசி இல்லைன்னா நெல்லை பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையில கலசத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு பாயசம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இப்படி எது வேணுமானாலும் படைக்கலாங்க. எல்லாமே செய்ய முடியலனாலும் ஏதாவது ஒண்ணு எளிமையா செஞ்சு வச்சும் படைக்கலாம். அன்றைய தினம் அம்பாளுக்குரிய கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இதெல்லாமே படிக்கலாங்க.
வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு தாமரை மலர்கள் கிடைச்சதுன்னா வைக்கலாம். இல்லாட்டி மல்லிகைப்பூவும் பயன்படுத்தலாங்க. அர்ச்சனைக்கு வந்து துளசி, வில்வம், அருகு இதெல்லாம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க சாதாரண மலர்கள், குங்குமம், அக்ஷதை அப்படின்னு எந்த பொருள் முடியுதோ அதை வச்சு அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதோட நோன்பு சரடனையும் 2 பூ வச்சு கட்டி அம்மனுடைய பாதத்துல வச்சுட்டு பூஜை செய்யணுங்க. இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே வெள்ளிக்கிழமை காலையில 10:20 மணிக்குள்ளாக முடிச்சுட்டு அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை வந்து நிறைவு செய்யணுங்க. தாலி சரடு மாத்திக்கிறவங்க இந்த நேரத்துல மாத்திக்கலாங்க. புனர் பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்னா, சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்றவங்க பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்துட்டு சமையல் அறையில வச்சிருக்கும் அரிசி பாத்திரத்துக்குள்ள அதை வச்சுட்டு மூடிடணுங்க. எங்க வீட்டுல நீங்க எப்போதும் நிரந்தரமா வாசம் செய்யணும் அப்படின்னு வீட்டுல எப்போதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்கணும் அப்படின்னு வேண்டி கொண்ட பிறகு மேல இருக்கிற தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். உள்ள இருக்கிற நாணயத்தை எடுத்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இந்த எலுமிச்சை, மாவிலை, காதோல கருகமணி இதெல்லாம் வந்து பூஜை அறை குப்பையில சேர்த்துடலாங்க. கலசத்துல வச்ச வாசனை பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அரிசியில வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம். அதிகமாக இருக்குது அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணங்கள்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, பலகாரம், அதை செய்யறதுக்கு நாம பயன்படுத்திக்கலாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு செய்யற அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சுமங்கலி பெண்கள் யாராவது அழைச்சிட்டு வெத்தலை பாக்கு, பழம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ, உங்க வசதிக்கு என்ன தர முடியுமோ அதை கொடுக்கலாம். வசதி இருக்கிறவங்க நம்ம சாரி கூட எடுத்து கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பிளவுஸ் பிட்டு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், ஒரு மஞ்சள் கிழங்கு வச்சும் கொடுக்கலாங்க. உங்களால முடியும் அப்படின்னா ஒரு ரூபாய் காயின் வச்சு கொடுங்க. அதை வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி கொடுக்குறவங்களுக்கும் சரி நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. அதாவது இந்த வருஷத்தை நீங்க எந்த அளவுக்கு எளிமையா வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறீங்களோ அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு படி வந்து நம்ம உயர்ந்திருக்கிறத கண்கூடாக பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு 5 பெண்களை கூப்பிட்டு கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் ஒரு 10 பெண்களை கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு செல்வ நிலை கண்டிப்பா உயருங்க. அந்த 10 பெண்களோட தான் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வந்து நாம கொடுக்குற தாம்பூலத்தை வாங்கிப்பாங்க அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. வரலட்சுமி விரதத்துக்கு அன்னைக்கு அது வயசான பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த பெண் குழந்தைகள் வடிவில தான் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வசதிக்கேற்ப தாம்பூலத்தை கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்குங்க. இப்போ நான் எப்படி வழிபடுவேன் அப்படின்னா, நான் ஃபோட்டோ வச்சு தாங்க வழிபடுவேன். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வரலட்சுமி நோன்பு புது வீட்டில் போயிட்டு நம்ம கலசம் வச்சு வழிபடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க. இந்த வருஷம் முடியாது, ஏன்னா எனக்கு இன்னும் அந்த வீட்டு வேலை முடியறதுக்கு 2-3 மாதம் ஆகுங்க. அதனால ரொம்ப எளிமையாக இத்தனை வருஷம் எப்படி பண்ணணும், படம் வச்சு அழகாக பூக்கள்லாம் சாத்தி தீபம் ஏற்றி வச்சு இப்போ எப்படி வழிபடணும் அதே மாதிரி தாங்க நான் வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வழிபடுவேன். இங்கே பக்கத்தில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு கொடுப்பேன். நான் அந்த பழைய வீட்டில் இருக்கும்போது எல்லாரும் வந்து ஒரு 5 பேர் வந்து வாங்கிப்பாங்க. இந்த வீட்டில் வந்து யாரும் வாங்க மாட்டேன்றாங்க. எனக்கு கீழ் போர்ஷனில் வந்து ஒரு கிறிஸ்டின் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம சாமி படைச்சது எது கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டேன்றாங்க. இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வாங்கிப்பாங்க, இன்னொருத்தர் வந்து வாங்கிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு 3 பேருக்காவது கொடுக்கணும்னு ஆசைங்க. 1 2 பேருக்கு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு ஒன்று நானே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு எப்படி அமையும்னு தெரியல. கண்டிப்பாக ஒருத்தருக்காவது கொடுப்பேங்க. ஒருத்தர் கண்டிப்பாக வந்து வாங்கிப்பாங்க, அது எனக்கு தெரியுங்க. எப்பவுமே உங்ககிட்ட சொல்கிற விஷயந்தான், நீங்கள் வரலட்சுமி நோன்பு மட்டும் இல்லைங்க, யார் மஞ்சள் குங்குமம் கொடுத்தாலும் நீங்கள் தயக்கமே இல்லாத வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிறவங்களுக்கும் சரி கொடுக்குறவங்களுக்கும் சரி அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதையே வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு எனக்கு புரியலைங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். வரலட்சுமி நோம்புக்கு யாராவது உங்களை அழைக்கிறாங்க அப்படின்னா சந்தோஷமாக போங்க. வீட்டுக்கு போகும்போது வரலட்சுமி நோம்புக்கு உங்களை அழைக்கிறாங்க, கலசம் வச்சு வழிபடுறாங்க, உங்களை அழைக்கிறாங்கன்னா வெறும் கையோட போகாதீங்க. ஒரு பூ பழம் தேங்காய் வாங்கிட்டு போயிட்டு அங்கே அம்மனா அலங்கரித்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுத்துட்டு நல்லா வேண்டிக்கோங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. ஒரு 10 சுமங்கலி பெண்கள் கூடுற இடத்துல அதில் வந்து ஒரு 2-3 ஜோடியாவது வயசுல மூத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவங்க கையினால் மஞ்சள் குங்குமம் வாங்கும்போது கண்டிப்பாக அது சொல்ல முடியலைங்க, அது ஒரு தனி ஃபீலுங்க. அது நீங்கள் அந்த இடத்துல போகும்போதே உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்துருங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு அழைக்கிறாங்க வரலட்சுமி நோம்புக்கு அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ, தேங்காய், இல்லை ஒரு ப்ளவுஸோ இல்லை ஒரு சாரியோ எடுத்துகிட்டு போயிட்டு கூட அந்த அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கட்டிக்கலாங்க. நல்ல பலன்களே கிடைக்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். தெரியாத ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. வரலட்சுமி விரதத்தை ரொம்ப கிராண்டாகவும் செய்யலாம், ரொம்பவும் எளிமையான முறையிலும் செய்யலாம். இந்த வருஷம் ரொம்ப எளிமையான முறையில் செய்கிறீங்கன்னா அடுத்த வருஷம் அதை விட ஒரு படி மேலே செய்கிற அளவுக்கு கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு அருள் புரிவாங்க. இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அன்னதானம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறத பார்த்து தான் மகாலட்சுமி தாயார் வந்து சந்தோஷப்படுவாங்களாங்க. அந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் மகாலட்சுமி தாயார் வருவாங்க. அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க எப்படி வழிபடுறாங்க, எந்த அளவுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு படிக்கு மேலே 2 படிக்கு மேலே உயர்த்தி விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எளிமையான முறையில் கூட வழிபாடு செஞ்சுக்கோங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் மகாலட்சுமி தாயார் படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூவாவது வச்சுட்டு ஒரு கிளாஸ் பாலில் வந்து ஏலக்காய் கற்கண்டு போட்டு தட்டி போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு ஒருத்தருக்காவது அந்த மஞ்சள் குங்குமத்தை கொடுங்க, போதுங்க. அடுத்த வருஷம் பாருங்க 10 பேரை கூப்பிட்டு செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ நிலையை உயர்த்தி கொடுப்பாங்க. செஞ்சு பாருங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.